வணக்கம் and welcome to African Iyers kitchen. இன்றைக்கி
ஃபஸ்ட்டு நான் எல்லாருக்கும் சாரி சொல்லிக்கிறேன். வரலட்சுமி பூஜையோட வீடியோ லேட்டாக போஸ்ட் பண்ணேன், சாரிங்க. வியாழக்கிழமை அன்றைக்கி காலையிலேருந்து 10 மணிக்கு போனேன் நான் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு. ஸோ சாயந்தரம் 2:30 3 மணி வரைக்கும் அங்கேயே இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களே கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோடய பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஃப்ளார்ஸ் எல்லாம் நாளைக்கு காலையில் தாங்க எடுத்துகிட்டு வரணும். ஸோ இப்போதைக்கு அம்மனை அழைச்சாச்சுங்க வீட்டுக்கு. ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்துட்டு இந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு, ஸோ நான் விளக்கேற்றும் போது கரெக்டாக 6:30 என்னோடய ஹஸ்பண்ட் வர நேரமும் ஆயிடுச்சு, அவரும் வந்துட்டார். எனக்கு தெரிஞ்ச மாதிரி எப்பவுமே ஒவ்வொரு வருஷமும் செய்கிற மாதிரி, போன வருஷம் இல்லை செய்ய எங்களுக்கு கிடையாது. அதனால் அதுக்கு முன்னாடி வருஷம் உள்ள செஞ்ச ஒரு பூஜையை உங்களுக்கு லிங்க் நான் அதுக்குள்ள கொடுக்குறேன். எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் குடும்ப வழக்கப்படி எப்படி செய்யணுமோ நான் அந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். மொதல் நாள் ஈவினிங்கே இந்த மாதிரி அம்மனை வரவழைச்சிருவோங்க. நேற்று நைட்டே அம்மன் அழைச்சதுனால நான் வந்து இன்றைக்கி காலையில் ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்காக எடுத்த இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். 5 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு அம்மனை வந்து எழுப்பிட்டு ஆரத்தி பாட்டு பாடுவோம் இல்லைங்களா, எழுப்பின பாட்டு சுப்பிரபாதம் மாதிரி போட்டு அதை கேட்டுட்டு, அது வந்து காப்பி ரைட்ஸ் வரும், அதனால் நான் சவுண்டு இதில் வந்து கம்மி பண்ணிட்டேன், சுத்தமாக எடுத்துட்டேன். ஸோ இது வந்து just morning early morning 5 o'clock பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சி அம்மனை விளக்கேற்றி எழுப்பியாச்சு. இதுக்கப்புறம் செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாம் எப்படியெல்லாம் அரேஞ்ச் பண்ணேன். மொதல் நாள் நைட் வரைக்கும் எதுவுமே ஏற்பாடு இல்லாமல் அடுத்த நாள் காலையில் தேங்காய் வாங்கிட்டு வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் காலையில் தாங்க அரேஞ்ச் பண்ணேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். அன்னைக்கு காலையில் போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தார். விடிஞ்சதுக்கு அப்புறமே போய் வாங்கிட்டு வந்தார். ஏன்னா அன்றைக்கி மொதல் நாள் ஈவினிங் வரும்போது லேட்டாக தான் வந்தார் அவர். ஸோ வந்ததுக்கப்புறம் மார்னிங் நான் வந்து காலையில் 5 மணிக்கு எழுந்திரிச்சி குளிச்சுட்டு நான் போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு வரதுக்கு, ஏன்னா மொதல் நாள் பறித்து வச்சோம்னாக்கா வந்து வாடி போய்டும்னு சொல்லிட்டு நான் மொதல் நாள் பறிக்கலை. அன்றைக்கி ஈவினிங் என் வீட்டில் இருந்த பூக்களை மட்டும் காலையில் அம்மனை வரவழைக்கிறதுக்காக எடுத்து வச்சு நான் யூஸ் பண்ணிட்டேன். ஜஸ்ட் ஒரு மார்னிங் வாக் மாதிரி போயிட்டு 1500 தாங்க பண்ணேன் இன்றைக்கி. பூ பறிச்சுட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் சமையல், ஒரு பக்கம் சாமி சாமான்லாம் கழுவிட்டு சாமிகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். அரேஞ்ச் பண்ணேன் இன்றைக்கி எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணேன். காலையிலுக்கு அப்புறம் தான் அரேஞ்ச் பண்ணுவோம். எல்லா சாமியும் கழுவி வச்சுட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டேங்க. யூஸ்வலாக ஊர்லேருந்து வரும்போது 2-3 பட்டு புடவையும் எடுத்துகிட்டு வருவேன். பட் இந்த வாட்டி வெயிட்டோட காரணத்தினால நான் எந்த புடவையும் எடுத்துகிட்டு வரல. காட்டன் புடவைங்க மட்டும் 2 எடுத்துகிட்டு வந்துக்கிட்டேன். ஸோ இது என்னோடய அம்மா எனக்கு கொடுத்த புடவை. பெரியவங்க மடியோடு கட்டுற மாதிரி அப்படின்ற மாதிரி இன்றைக்கி புடவை ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலரும்
எவ்வளோ தான் நம்மகிட்ட புடவைங்க இருந்தால் கூட அம்மா புடவை கட்டிக்கிறதுலன்றது வந்து ஒரு தனி சுகந்தாங்க.
ஸோ இன்றைக்கி 10:30 12 ராகுகாலனால அதுக்கு முன்னாடி அம்மனை வரவழைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டாந்து நல்லா இதாக கௌரி கல்யாணம் பாடி கொண்டாந்து அம்மனை வந்து அவங்களோட ஆசனத்தில் அமர வச்சாச்சு. அமர வச்சுட்டு விளக்கேற்றினேங்க. விளக்கேற்றினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்மளோட பூஜைக்கும் நைவேத்தியமும் சைமல்டேனியஸாக மாற்றி மாற்றி நான் பண்ணிகிட்டு இருந்தேங்க.
இன்றைக்கி ஒரு காய் போட்டு சாம்பார், பூசணிக்காய் சாம்பார், கொழுக்கட்டை, வடை, பாயசம்,
சக்கரை பொங்கல் வைக்கல, இந்த வாட்டி பாயசம் தான் வச்சேங்க. வச்சுட்டு இந்த சமையலையும் செஞ்சுக்கிட்டே கூடவே நான் செய்யும் போது என்னோடய ஃப்ரெண்ட் வந்து பார்த்துக்கிட்டு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான்னாங்க. நான் நைவேத்தியத்துக்காக நானே பண்ணிடுறேன்னு சொல்லிட்டேன்னா, பட் அப்புறம் ஒரு நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறம் மீதி கொழுக்கட்டையெல்லாம் அவங்களே தாங்க பண்ணாங்க, கூடவே ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கும் மன நிறைவாக இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு சுமங்கலியை நம்ம வீட்டில் கூப்பிட்டு வச்சு பூஜை பண்ணோம் அப்படின்னும் போது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நமக்கு அம்மனே வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்ததுங்க. எனக்கு பூஜை வேலைகளும் இருந்ததுனால சமையலை வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஈவன் சாமி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் கூட ஜஸ்ட் ஒரு கிளிப்பிங்ஸ் அண்ட் சின்ன சின்ன வீடியோ தான் எடுத்தேன். எனக்கு மெயின் வந்து பூஜையை நடத்தணும் அப்படின்ற அந்த ஒரு மோட்டிவேஷனில் தான் இருந்தேன் நான். பட் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க இந்த வருஷம் பூஜை.
என்ன பண்ணுச்சு? இருக்கிற அவசரத்தில் எல்லா சமையலையும் வேறு வீடியோ எடுக்கணும் அப்படின்ற வந்து ஒரு ஆசை வேறு எனக்கு. பாருங்கள், சேமியா வறுத்து பாயசத்துக்காக வேக வைக்கிறதுல போட்டாச்சு. ஸோ அது பாட்டுக்கு வேகணும். அது வெந்ததுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் வந்து தாளித்து அதில் போட்டுடலாம்.
விளக்கேற்றிட்டு அம்மனுக்கு ஆரத்தியும் எடுத்துகிட்டு வந்ததுமே குங்குமம் மஞ்சள் வச்சு அம்மனை உட்கார வச்சாச்சுங்க இன்றைக்கி பூஜைக்கு. ஸோ சைமல்டேனியஸாக நான் சமையலும் பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. கொழுக்கட்டைக்கு மாவு கிண்டுறதெல்லாம் வந்து நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன். போன வருஷம் அதுக்கு முன்னாடி அங்கோலாவில் பண்ண மாவெல்லாம் மாவு கிண்டுறதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ மாவு இந்த மாதிரி நம்ம எடுத்தால் ரொம்ப சாஃப்டாக நம்ம உருட்டும் போதே வந்து விரிசல் இல்லாமல் வந்தாலே வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கொழுக்கட்டை வந்து உடையவே உடையாது. ஸோ அந்த சொப்பு செய்வோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நம்ம கையாலேயே இந்த ரவுண்டாக அந்த பரோட்டாக்கெல்லாம் ஆலு பரோட்டாக்கெல்லாம் பண்ணும்போது பண்ணுவேன், அதே மாதிரி தான் பண்ணணும். ஸோ ஆனால் இந்த மாவு பிசையும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, விரிசலே வராதுங்க. அதில் விரிசல் வராமல் பண்ணுறது தாங்க அந்த மாவு கிண்டுறதோட ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் வந்துடாது. அது இடியாப்ப மாவு ரெடிமேடாக நீங்கள் வாங்கினா கூட அந்த மாவு வந்து ஒரு மாதிரி விரிசல் விட்ட மாதிரி வரும். அந்த மாவு பதமாக கரெக்டாக கிண்டுறதுல தாங்க இருக்குது. ஸோ இன்றைக்கி டயட்டிங் அப்படின்றதுன்னு பார்க்க போனால் ஃபுல் டயட்டுன்னு பார்க்கல. பாயசத்தில் கூட வந்து நான் வந்து நாட்டு சக்கரை தான் போட்டேன். சாதாரண ஒயிட் சுகர் நான் யூஸ் பண்ணவே இல்லை. உங்களுக்கே தெரியும் நான் ஒயிட் சுகர் விட்டுட்டேன்னுட்டு. ஸோ ஜஸ்ட்டு நாட்டு சக்கரை மட்டும், வெல்லமும் கிடையாது. வெல்லமும் கொஞ்சம் ப்ராசஸ்னால அதுவும் நான் சேர்க்கல. நாட்டு சக்கரைன்னு போட்டிருக்காங்க. ஸோ அதை தான் வாங்கினேன், இங்கே கிடச்சது. ஸோ அதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன்.
இன்றைக்கி நைவேத்தியத்தில் கலவை சாதம், லெமன் ரைஸு, கொழுக்கட்டை, வடை, பாயசம், சாதம், பருப்பு, சாம்பார்.
பூஜை முடிஞ்சதுமே அம்மனுக்கு நோன்பு கயிறு கட்டிட்டு அவங்களுக்கும் கட்டிட்டு அவங்க எனக்கு கட்டினதை வீடியோ எடுத்தேன், ஃபோட்டோ எடுத்தேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அவங்க. எனக்கு எப்படி அவங்க செஞ்சாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கும் செஞ்சேன். பட் அதை வீடியோ எடுக்கலை நான்.
பூஜை முடித்ததுக்கப்புறம் அம்மனுக்கு நோன்பு கயிறு கட்டிட்டு, அதுக்கப்புறம் வந்த சுமங்கலிக்கும் நோன்பு கயிறு கட்டிட்டு, அப்புறம் அவங்க கையாலேயே வந்து எனக்கும் கட்ட சொன்னேன். அவங்க காலுக்கு மஞ்சள் பூசி சந்தனம் குங்குமம் கொடுத்து பூவெல்லாம் கொடுத்து கூட வந்து நோன்பு கயிறு கொடுத்துட்டு வெத்தலை பாக்கு கொடுத்தாச்சு அவங்களுக்கு.
நம்ம செஞ்ச பூஜையில் அம்மனும் சந்தோஷம் அடைஞ்சாங்க, அவங்களும் சந்தோஷம் அடைஞ்சாங்க. அவங்க ஃபேஸில் எவ்வளோ சந்தோஷத்தை தெரியுதுன்னு பார்த்தா உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது அம்மனும் அவங்களும் ரெண்டு பேருமே தாங்க.
பட் இருந்தாலும் பழங்கள் என்கிட்ட நான் செஞ்ச நைவேத்தியத்தையும் எல்லாமே வச்சு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. வெத்தலை பாக்கும் அவங்க எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ அதுதாங்க நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் நாங்கள். அதில் எங்கள் கரூர் வீட்டில் போகும்போது பண்ணப்போ எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு வந்து நோன்பு கயிறு கட்டி விட்டார். அப்போ அவங்களுக்கு நோன்பு கயிறு கட்டினதுக்கப்புறம் அவங்க எனக்கு வந்து அதே மாதிரி மஞ்சள் பூசி நோன்பு கயிறெல்லாம் கட்டி விட்டாங்க. கட்டி விட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு செஞ்ச சமையலை வந்து சாப்பிட்டாச்சுங்க நாங்கள். எங்கள் வீட் ஆக்சுவலாக ஒன்றும் இல்லைங்க, நான் தான் அவரை வந்து ஃபோட்டோ எடுங்க வீடியோ எடுங்க நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அவர் இந்த பக்கம் அந்த பக்கம் தாண்டி தாண்டி என்னோடய மொபைல் எடுக்கிறது அவரோட மொபைல் எடுத்துகிட்டு போகிறதுனால அது வர நான் சொன்னேன், குறுக்க குறுக்க நடக்காதீங்க அப்படின்னு வேறு சொல்லிகிட்டு இருந்தேன் நான்.
அவங்க சொன்னாங்க, பரவாயில்லைங்க அவர் தானேங்க எடுக்கிறாரு, ஒன்றும் பரவாயில்ல, போயிட்டு போயிட்டு வந்தோம், ஒன்றும் தப்பு இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. நோன்பு கயிறு கட்டும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: பத்னாமி தக்ஷிணே ஹஸ்தே நவசூத்திரம் சுபப்பிரதம் புத்திர பௌத்ராபிவிருத்திஞ்ச சௌபாகியம் தேஹி மேரமே. இதோட அர்த்தம் என்னென்னா, இந்த 9 முடிச்சு போட்ட நோன்பு கயிறை உங்களுடைய பாக்கியத்தால் நாங்கள் கட்டிக்கிறோம், இதனால் எங்களுடைய தலைமுறை வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணம்மா தாயேன்றது தான் இதோட அர்த்தம்.
ஐதீகம்னு பார்த்தா பூஜை செய்கிறவங்க மருதாணி வச்சுக்கணுங்க, செஞ்சு வைக்கிறவங்களும் வச்சுக்கணுங்க. அவங்க எல்லாம் முடிச்சுட்டு அவங்க வெத்தலை பாக்கு வாங்கிக்கிட்டு அவங்க கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிடல. அவங்க நான் எங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அதனால் நான் சீக்கிரம் போகணுன்னு சொல்லிட்டு அவங்க ரிட்டன் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடித்து சாமிக்கு நான் ஆரத்தி எடுத்துகிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் உட்காந்து அன்றைக்கி லஞ்ச் சாப்பிட்டாச்சு. அவர் அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் அவருடைய ஆஃபீஸ் ஒர்க் வந்து கண்டினியூ பண்ணாருங்க அன்றைக்கி.
இப்படி தாங்க மன நிறைவாக என்னுடைய பூஜையை சந்தோஷமாக, அம்மனும் சந்தோஷப்பட்டாங்க, வந்தவங்களும் சந்தோஷப்பட்டாங்க, நானும் ரெட்டிப்பு சந்தோஷப்பட்டேங்க. ஸோ இந்த சந்தோஷம் எல்லா வருஷங்களும் இதே மாதிரி அம்மன் என் கையால் செய்ய வச்சுக்கணும், நானும் செய்யக்கூடிய பாக்கியம் எப்போவுமே அம்மனுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து வேண்டிக்கிட்டு எங்களோட லஞ்சையும் முடிச்சுக்கிட்டோங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு நைட் டின்னரும் சாப்பிட்டுட்டு போனாங்க. ஸோ நைட் டின்னர் வந்து சப்பாத்தி, தால் அண்டு சோலே பண்ணியிருந்தேன். ஸோ இந்த சமையலில் மிச்சமானது எல்லாமே சேர்த்து சாட்டர்டேவிலையும் எடுத்து வச்சுட்டு சண்டே அன்னைக்கு ஃபினிஷ் பண்ணோங்க நாங்கள்.
வரீங்களாப்பா சாப்பிட?
ஸோ அதுதான் வந்து சண்டே அன்னைக்கு ஷார்ட்ஸில் வந்து பழசெல்லாம் சாப்பிட்டாச்சு அப்படின்னு சொல்லியிருப்பேன் நான்.
நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அதிதிகளுக்கும் வைக்காமல் இருப்போமா? அவங்களுக்கும் வச்சாச்சு, அவங்களும் சந்தோஷப்பட்டாச்சுங்க. நம்ம வீட்டு அம்மனுக்கும் நன்றி சொல்லிட்டு வந்த அம்மாளுக்கும் நன்றி சொல்லியாச்சு. அவங்க பேர் சொல்ல வேண்டாம். இது வந்து மறுநாள் ஆவணி அவிட்டத்தன்னைக்கு எடுத்தது. ஸோ ஆவணி அவிட்டத்தன்னைக்கு புனர்பூஜைன்னு சொல்லுவாங்க. அம்மனுக்கு ஆஸ் யூஷுவல் அஷ்டோத்திரம் படிச்சுட்டு புனர்பூஜையும் பண்ணி வடக்கு பக்கமாக அம்மனை வந்து நகர்த்தி வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து தன்னுடைய பூஜையை ஆரம்பிச்சுட்டு தன்னுடைய ரெகுலர் பூஜையை முடிச்சுட்டு ஆவணி அவிட்டத்துக்கும் பண்ணி முடிச்சிட்டாரு. ஸோ அன்னைக்கும் வந்து வடை பாயசத்தோட சமையல் பண்ணியாச்சு. ஸோ அன்னைக்கு சமையல் உளுந்து வடை, சாம்பார், சாதம், ரசம், அப்புறம் வந்து பொரியல் ஒன்று செஞ்சேன். I think கத்திரிக்காய் பொரியல் தான் செஞ்சேன் அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு சமையலும் ஃபுல் மகா நைவேத்தியம் செஞ்சு அம்மனுக்கும் நைவேத்தியம் வச்சுட்டு எல்லா பூஜைகளும் முடிச்சுட்டு வடக்கு பக்கமாக அம்மனை நகர்த்தி உட்கார வச்சாச்சு. ஸோ which means இதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பட் ஆனால் ஆவணி ஆவட்டத்தினால வந்து நான் அன்னைக்கு அம்மனை எடுத்துகிட்டு போய் வைக்கல, நான் எடுத்துடல. மண்டே அன்னைக்கு தான் நான் எடுத்தேன்.
காத்து தேவர்கள் கடிஞ்சிரு விடுத்தாய் கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பன் இருமுறை ஐத்தனியவேல் முருகா தனிகாத்தனை சக்கரம் முதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனிபுரிவா பாலகுமார ஆவினங்குடிவா அழகிய வேலா செந்தில் மாமலையூர் செங்கல்பராய சமரா புரிவா சண்முகத்தரசி காரா கூடா கலைகள் என்றா எல்லாவிருக்க யாருனை பாட இணை தொடர்ந்திருக்க.
என்னோடய பூஜா விழாவை பார்த்தவங்களுக்கும் கேட்டவங்களுக்கும் எல்லாருக்கும் அம்பாளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். யாருக்காவது தெரிஞ்சால் இந்த பூ என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள்.
இது என்ன ஃப்ளவர்னு யாராவது கண்டுபிடிக்க முடியும்னா சொல்லுங்கள்.
ஏன்னா இது என்ன பூன்னு எனக்கு தெரியவே இல்லை.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
மற்ற குரூப்லேயும் கேட்டேன், யாரும் சொல்ல தெரியல.
ஜஸ்ட் வாக்கிங் போகும்போது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். நான் காட்டுக்குள்ளே போனேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
எனக்கு டவுட் வந்து இது வந்து கிருஷ்ண கமலமோ அப்படின்ட்டு. அப்படி இருந்தால் என் ஃப்ரெண்டுக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி அந்த செடியை கொண்டு வந்து நம்ம வீட்லேயும் வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன்.
இது நமக்கு உபயோகமாக பண்ணலாம், நம்ம வீட்டில் வளர்க்கலாம் அப்படின்னா சொல்லுங்கள். நான் எடுத்துகிட்டு வந்து வளர்க்குறேன்.
ஸோ ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வாரம் கோகுலாஷ்டமி, அடுத்த வாரம் கணேச சதுர்த்தி. ஸோ கண்டினியூஸாக இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து என்னுடைய வெயிட் லாஸ் ப்ரோக்ராமுக்கு ரொம்ப டெஸ்டிங்காக இருக்குங்க. அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது ஜானகி சந்திரமோகன். நன்றி, வணக்கம்.